அவர்கள் பகிரங்க எதிரிகள், RSS BJP காரர்கள் பகிரங்க எதிரிகள் என்றால், இந்த kadhiyanigal இஸ்லாத்தை அரிக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத வைரஸை போன்றவர்கள். இஸ்லாத்தின் பெயரால் இருக்கக்கூடிய வைரஸ்கள். தண்ணியில ஒரு புழு கிடந்தா அந்த புழு தூக்கி போட்டுடலாங்க, கண்ணுக்கு தெரியும். அது நமக்கு உடலுக்கு ஆரோக்கியத்துக்கு கெடுதலை ஏற்படுத்தும், நம்முடைய உடலுக்கு கெடுதலை ஏற்படுத்தும், தூக்கி போட்டுடலாம். தண்ணியில கிடக்கிற கிருமி, தண்ணியில கிடக்கக்கூடிய புழுவை போன்று தான் இன்றைய இஸ்லாமிய எதிரிகள், யூத கிறிஸ்தவர்களோ RS காரர்களோ பிஜேபிகளோ அவர்களோ கண்ணில் தண்ணியில் கிடக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்த புழுக்களை போன்றவர்கள். ஆனால் இவர்கள் கண்ணுக்கு தெரியாத வைரஸ்களை போன்றவர்கள். எத்தகைய வைரஸ்? தீ வைத்து கொளுத்தினாலும் அழிக்க முடியாத வைரஸ், கிருமிகள், விஷக்கிருமிகள். இன்னைக்கு பாருங்க, இவ்வளவு ஆதாரங்கள் எடுத்துட்டு வந்தேன், எக்கச்சக்கமான ஆதாரங்கள் என்னுடைய உளறல்களுக்கு, என்னுடைய பைத்தியக்காரத்தனத்துக்கெல்லாம். இதுக்கெல்லாம் என்ன எப்படி சொல்லி முடிக்கிறது இல்லை சகோதரர்களே. தன்னை ஏற்றுக்கொள்ளாதவர்களை நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் விபச்சாரத்தில் பிறந்தவன் என்று எல்லா இடங்களிலும் சொல்கின்றான். அவன் பயன்படுத்திய அந்த வாசகங்கள் இருந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் செய்யப்பட்டது, நான் நெட்ல இருந்து எடுத்தது. அதுல பாருங்க, எத்தனை வார்த்தைகள் ஆங்கிலத்தில் விபச்சாரத்தில் பிறந்த என்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றதோ அத்தனை வார்த்தைகளும் பயன்படுத்தியிருக்கின்றான். Son of bitch, bastard, prostitutes, fornicators, son of harlot. ஆங்கிலம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். இதெல்லாம் தவறாக பிறந்தவனுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. இத்தனை வார்த்தையும் எழுதிவிட்டு சொல்கின்றான் அதே ரூஹானி ஹசாயினிலே, என்னை வெறுக்கக்கூடியவன் அல்லது என்னை ஏற்றுக்கொள்ளாதவன் விபச்சாரத்தில் பிறந்தவனாகத்தான் இருப்பான், அவனுடைய மனைவிமார்கள் நாய் பன்றியை விட மோசமானவர்கள். இவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களை இவ்வளத்தையும் சொல்லிவிட்டு ஷைத்தான் கடைசியா வேதம் ஓதுது பாருங்க. ரூஹானி ஹசாயின்ல 22வது பாகத்துல 215வது பக்கத்துல சொல்றான், பொய் சொல்வது எனக்கு பிடிக்காத காரியம், ஏனென்றால் பொய் சொல்வது மலத்தை உண்பதை விட கேவலமானது. ஏன் சொல்றான், பொய் சொல்வது மலம் உண்பதை விட கேவலமானது. ரூஹானி ஹசாயின்ல 22வது அத்தியாயம் 22வது பாகத்திலே 215வது பக்கத்துல சொல்றான். அடுத்த ஒரு இடத்துல சொல்றான், விபச்சாரத்தில் பிறந்தவர்கள் கூட பொய் சொல்வதற்கு வெட்கப்படுவார்கள். அதே ரூஹானி ஹசாயின்ல 2வது பாகத்திலே 386வது பக்கத்துல சொல்றான், விபச்சாரத்தில் பிறந்தவர்கள் கூட பொய் சொல்வதற்கு வெட்கப்படுவார்கள். இன்னொரு இடத்துல சொல்றான், பொய் சொல்வது குஃப்ரை விட மோசமானது. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு பொய்ய பூரா பச்சையா சொல்றான். சகோதரர்களே, இந்த செய்தியை இந்த நேரத்தில் நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், சமீபத்திலே ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்பாக முஸ்லிம்கள் நல்லடக்கம் செய்யப்படக்கூடிய ராவப்பேட்டை கபிரிஸ்தானிலே ஒரு காதியானுடைய பிணத்தை கொண்டு வந்து திருட்டுத்தனமாக புதைத்து விட்டு, அங்கு ஏற்கனவே கபர் தோண்டப்பட்டிருந்தது ஒரு முஸ்லீமை அடக்கம் செய்வதற்காக அவசர அவசரமாக ஒரு காதியானுடைய பிணத்தை கொண்டு திருட்டுத்தனமாக அங்க புதைத்து விட்டு போட்டு விட்டு ஓடிவிட்டார்கள். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை என்ன இந்த விஷயத்திலே? புகாரில் ஹதீஸ்ல இருக்குது, அமர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுடைய அடக்க ஸ்தலத்திலே புதைக்கப்பட்ட காஃபிருடைய ஜனாசாவாக இருந்தால் வெளியே எடுத்து விடுங்கள் என்பது பெருமானாருடைய கட்டளை.
ஒரு முஸ்லிமுடைய கபிரிஸ்தானிலே ஒரு காஃபிர் ஜனாசா புதைக்கப்பட்டு விட்டால் அங்கே அந்த காஃபிருக்கு இறங்கக்கூடிய அதாப், அந்த முஷ்ரிக்கு இறங்கக்கூடிய வேதனை அங்கு அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களையும் பாதிக்கும், எல்லா முஸ்லிம்களையும் பாதிக்கும். அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், புகாரில் ஹதீஸில் இருக்கிறது, முஸ்லிம் அடக்கம் செய்யப்பட்ட காஃபிருடைய ஜனாசாவா இருந்தாலும் தோண்டி வெளியே எடுத்து விடுங்கள். அந்த கட்டளை பெருமானாருடைய கட்டளை அங்கே நிறைவேற்றப்பட்டது. உடனே பாத்தீங்களா பாத்தீங்களா, ஒரு பெண் ஜனாசா, அதுவும் பாவம், நோய்வாய்ப்பட்ட பொம்பளை, அது பாவம், இது மனிதாபிமானம் இல்லாத செயல், இப்படி தோண்டி எடுக்கலாமா, எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு பெரிய அநியாயம் என்றெல்லாம் கூக்குரலிட்டார்கள். இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகை மீடியாக்கள் என்று சொல்லக்கூடிய அயோக்கியர்கள், நயவஞ்சகர்கள் ஒரு தரப்பை மட்டுமே கேட்டு இஸ்லாத்திற்கு எதிராக எவன் சொன்னாலும் அதை மட்டும் பிளாஷ் செய்யக்கூடிய அயோக்கிய மீடியாக்கள் எப்படி எழுதினார்கள் என்றால், இது பெரிய வேதனை என்னவென்றால், இந்து போன்ற நடுநிலை பத்திரிகை கூட எழுதினார்கள், அந்த பெண் கிறிஸ்தவத்திலிருந்து மதம் மாறி வந்த இஸ்லாமிய பெண், அந்த இஸ்லாமிய பெண்ணுடைய ஜனாசாவை முஸ்லிம் கபிரிஸ்தானில் அடக்கம் செய்யவிட மாட்டோம் என்று முல்லாக்கள் கொதித்தெழுந்து அந்த ஜனாசாவை தோண்டி எடுத்தார்கள். எவ்வளவு கேவலமான வார்த்தை பாருங்கள். அவன் இஸ்லாத்திற்கு எதிராக யார் பேசினா, நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நீங்கள் மீடியாக்கள் ஃபேமஸ் ஆகணுமா, மீடியாக்கள் பிளாஷ் ஆகணுமா, ஒன்னும் செய்ய வேண்டாம், ஒரு தொப்பியை போட்டுங்க, தாடி கூட வளர்க்கணுங்கிற அவசியம் இல்ல, ஒரு 10 ரூபாய் தொப்பி வாங்கி தலையில மாட்டீங்க, உங்க பேரை அல்லா பிச்சை நாகூர் மீரா அப்துல் காதர் இப்ராஹிம் ஏதாவது ஒரு பேரை வச்சுங்க, சொல்லிக்கிட்டு இஸ்லாத்துக்கு எதிராக 4 வார்த்தை சொல்லுங்க, அடுத்த நாளே நீங்கள் அகில உலக ஹீரோ, இன்டர்நேஷனல் ஹீரோ. நீங்க ஒரு தொப்பி போடுற முஸ்லீம் பேரை வச்சுக்கிட்டு இஸ்லாத்துக்கு எதிராகவோ குர்ஆனுக்கு எதிராகவோ பெருமானா ஸல்லல்லாஹுக்கு எதிராகவோ அல்லது பெருமானா ஸல்லல்லாஹு உத்தமமான மனைவிமார்களுக்கு எதிராகவோ எதை சொன்னாலும் போதும், நீங்கள் இன்டர்நேஷனல் ஹீரோவாக ஆக்கப்படுவீர்கள். அந்த மாதிரி இந்த காதியானி காஃபிர்கள், ஏன்னா இந்த kadhiyanigal வந்து ஹஸரத் நமக்குள்ள பல குழப்பம் இருக்குது, பல பிரிவு இருக்கிறாங்களே, அவங்கள மாதிரி தானே இவங்க இல்ல. நமக்குள்ள பல ஜமாத்துகள் இருக்குது, பல அமைப்புகள் இருக்குது, பல இயக்கங்கள் இருக்குது, பல பிரிவுகள் இருக்குது, பல குளறுபடிகள் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாரும் சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், யாரும் காஃபிர் அல்ல. ஆனால் இந்த காதியானிகளாக இருந்தாலும் சரி, அல்லது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு சமீபத்தில் 10, 15, 20 வருடங்களுக்கு முன்பாக வந்த ரஷாத் கலீஃபா என்ற ஒரு அயோக்கியனை நபியாக ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் காஃபிர்கள் என்று அகில உலக முஸ்லிம்களுடைய கூட்டமைப்பான மக்கா முக்கர்ரமாவில் உள்ள ராபித்தத்துல் ஆலமில் இஸ்லாமி என்ற அமைப்பு, வேர்ல்டு முஸ்லிம் லீக், முஸ்லிம்களுடைய ஐநா சபையை போன்றது. உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம் நாடுகளுடைய அதிபர்களும் பிரதமர்களும் அந்த அமைப்பிலே உறுப்பினராக இருக்கிறார்கள். எல்லா முக்கிய அறிஞர்களும் அதில் உறுப்பினராக இருக்கிறார்கள். எந்த விதமான கருத்து வேறுபாடு, எந்த விதமான வித்தியாசம் கிடையாது. அந்த வேர்ல்டு முஸ்லீம் லீகில் இருந்து, ராபித்தத்துல் ஆலமில் இஸ்லாமில் இருந்து ஃபத்வா கொடுக்கப்பட்டிருக்கிறது 1940களிலேயே இந்த காதியானிகளும் காதியானி கொள்கை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் காஃபிர்கள், இவர்களுக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை என்று.
ஆகவே ஒரு காஃபிருடைய ஜனாசா என்பதனால்தான் பெருமானாருடைய உத்தரவுக்கிணங்க அந்த ஜனாசா அகற்றப்பட்டது. அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட காவல்துறை அனுமதியோடு, சட்டத்தை மீறாம சட்டத்துக்கு உட்பட்டு காவல்துறை உதவியோடு அகற்றப்பட்டுச்சு. அவர்களை கூப்பிட்டு உங்க ஜனாசாவை எடுத்துட்டு போங்கன்னு சொன்னதுக்கு நாங்க அடக்கம் பண்ணிட்டோம், எங்க வேலை முடிச்சு நாங்க வரமாட்டோம்னு சொன்ன உடனே காவல்துறையே ஆம்புலன்ஸை வைத்து காவல்துறையே கொண்டு போய் கிருஷ்ணாமேட்டை சுடுகாட்டில் புதைத்தது. எதற்கு சொல்கிறேன் என்றால், அருமை சகோதரர்களே, இது போன்ற kadhiyanigal விஷயத்திலே நாம் மிக மிக கவனமாக இருக்க கடமைப்பட்டுள்ளோம். இவர்கள் தண்ணீரில் கிடைக்கக்கூடிய புழுக்கள் அல்ல, தூக்கி எறிவதற்கு தண்ணீரோடு தண்ணீராக கலந்து விட்ட விஷக்கிருமிகள், கொதிக்க வைத்தாலும் செத்து போகாத விஷக்கிருமிகள் இவர்கள். ஆகவே இந்த விஷக்கிருமிகள் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். தன்னை அகமதியா என்று சொல்லிக் கொண்டு ஒருவன் வந்தால் தயவு செய்து அவனை கையும் களவுமாக பிடித்து தலை மயிரை பிடித்து என்னிடத்தில் இழுத்து வாருங்கள், நான் அவனிடத்தில் பேசுகின்றேன். எப்படிப்பட்ட அயோக்கியமான கொள்கையை இஸ்லாத்தின் பெயரால் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆகவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படிப்பட்ட ஃபித்னாக்கள் இருந்து குழப்பங்கள் இருந்து பாமர மக்களை பாதுகாப்பானாக. நம்முடைய இறுதி வரை ஈமானுடைய உறுதியோடு இருந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. என்ன சகோதரர்களே, எந்த நேரத்தில் அல்லாஹ் யாரை எதை வைத்து எப்படி வழிகெடுப்பான் என்று நமக்கு தெரியாது, எப்படி வழிகெடுப்பான் என்று தெரியாது. அல்லாஹ் அந்த நிலையை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.